Hello friends, welcome to my channel. இது உங்கள் மீனாவின் செட்டிநாடு சமையலறை. இன்னைக்கு நம்ம பிரேலேடியோட ஒரு ப்ரெஷர் குக்கர் ரிவ்யூ பார்க்கலாமா? என்ன ப்ரெஷர் குக்கர்னு சொல்லிட்டு கையில ஏதோ ஒரு ஷீல்டு வச்சிருக்கேன் அப்படின்னு பாக்குறீங்களா? இன்னைக்கு வீடியோ உங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஒரு டிஃப்ரெண்டா இருக்க போது. தமிழ்ல எக்ஸ்க்ளூசிவா நம்மளோட சேனல்ல பிரேலேடியோட ஃபேக்டரி விசிட் பண்ணியிருக்கோம். ஸோ இங்க நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லார் வீட்லயுமே டெய்லி நம்ம யூஸ் பண்ற ப்ரெஷர் குக்கர் அது எப்படி ரெடி ஆகுதுன்னு நம்ம கடைக்கு போறோம், ப்ரெஷர் குக்கர் வாங்கிட்டு வந்துடுறோம், அவ்வளவுதான். இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். பட் அந்த ப்ரெஷர் குக்கர் எப்படி ரெடி ஆகுது அப்படின்ற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஸோ வீடியோவை மிஸ் பண்ணாம லாஸ்ட் வரைக்கும் பாருங்க. என் கையில இருக்க இந்த ஷீல்டு தான் ஒரு ப்ரெஷர் குக்கரா மாற போகுது, பார்க்கலாமா?
ஃபர்ஸ்ட் ப்ராசஸ் இங்கேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி வெர்ஜின் மெட்டீரியல்ஸ்லேருந்து இந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஷீட்லேருந்து தான் நமக்கு தேவையான பீஸ் எல்லாமே கட் பண்ணி எடுக்கிறாங்க. இதில் இந்த மிஷின்ஸில் வந்து உங்களுக்கு மூணு விதமான மிஷின்ஸ் வச்சு இந்த மாதிரி ஷீல்டு வந்து கட் பண்ணி எடுக்கிறாங்க. இப்போ நம்ம பார்க்குறது வந்து ஆட்டோமேட்டிக் டைப்பில் வந்து கட் பண்ணிட்டு இருக்கு. இதிலே உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் மேனுவல் டைப்பில் கூட கட் பண்ணி எடுக்கிறாங்க. இந்த ஆட்டோமேட்டிக் மிஷின்லையுமே ஒரு ஒரு சைஸ் வச்சு தான் கட் பண்ணுறாங்க. ஒரு ஒரு சைஸ்க்கு ஏற்ற மாதிரி பர்ஃபெக்டாக அந்த ஷீட்லேருந்து கட் பண்ணி நமக்கு தேவையான பீசஸ் மட்டும் தனியாக ஒரு பக்கமாக வருது. அதை கட் பண்ணது போக பேலன்ஸ் ஷீட் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு பக்கம் வருது. அதையுமே வந்து கலெக்ட் பண்ணி எடுத்துடுறாங்க.
ஸோ நம்ம இப்போ ஃபர்ஸ்ட் பார்த்தது வந்து பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக், அதாவது மேனுவல் டைப்லயுமே கட்டிங் மிஷினே இருக்கு. இப்போ நம்ம செகண்டா பார்த்தது வந்து ஆட்டோமேட்டிக். ஸோ ஆட்டோமேட்டிக்கை விட இன்னுமே வந்து பாத்தீங்கன்னா லேசர் டைப்ல வந்து கட் பண்றாங்க. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன சைஸ் வேணும் அப்படின்றத ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க. ஸோ இதுல ஃபிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் கொஞ்சம் கூட வேஸ்டேஜ் இல்லாம, அதாவது மேனுவலுக்கும் ஆட்டோமேட்டிக்குமே கம்மியா வேஸ்டேஜ் கம்மியா இந்த லேசர் டைப்ல நிறைய விதமான சைஸ்ல வந்து கட் பண்ணிக்க முடியும்.
இந்த லேசர் கட்டிங்கில் கொஞ்சம் கூட வேஸ்டேஜ் இல்லாமல் பர்ஃபெக்டாக வந்து அந்த மெஷர்மெண்ட்க்கு ஏற்ற மாதிரி ஸ்மால் சைஸில் வேணும் அப்படின்னா ஸ்மால் சைஸ்லையுமே கட் பண்ணுது. அந்த குக்வர் சைஸ்க்கு ஏற்ற மாதிரி பர்ஃபெக்டாக வந்து கட் பண்ணி கொடுக்குது.
இந்த லேசர் கட்டிங் முடிச்சதுக்கு அப்புறமா பேக் சைடில் ரெண்டு ட்ராலி மாதிரி இருக்குது. அதில் ஒரு ட்ராலியில் அந்த கட் பண்ண பீசஸ் எல்லாமே வந்து வெளியில் வருது. அண்ட் புதுசாக ஒரு ட்ராலியில் வந்து பார்த்திங்கன்னா நியூ பீஸ் வந்து உள்ளே கட் பண்ணுறதுக்காக உள்ளே போகுது. ப்ரேலேடியில் கஸ்டமர்ஸ்க்கு நல்ல குக்வேர்ஸ் கொடுக்கணும் அப்படின்றதுக்காகவே ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஜேஎஸ்எல் வெர்ஜின் மெட்டீரியல்ஸில் உள்ள இந்த ஷீல்டில் தான் வந்து நமக்கு குக்வேர்ஸ் வந்து ரெடி பண்ணுறாங்க. இப்போ லேசர் டைப்பில் பர்ஃபெக்டாக வந்து ஒரு ஒரு குக்வேர்ஸ்க்கு அந்த மெஷர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பீசஸ் எல்லாமே கட் பண்ணி வந்திருக்கு. ஸோ அதை வந்து தனித்தனியாக பிரித்து எடுத்துடுறாங்க. கட் பண்ணி வந்து அந்த பீஸில் உள்ள ஷார்ப்பான எட்ஜஸ் எல்லாமே இந்த பேட்டர்னில் வந்து கரெக்ட் பண்ணுறாங்க. நம்ம இதுக்கு முன்னாடி ஆட்டோமேட்டிக் அண்ட் லேசர் மெத்தடில் வந்து பார்த்தோம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதுதாங்க ஃபுல் அண்ட் ஃபுல் மேனுவல் டைப்பில் உள்ள கட்டிங் மெத்தட். ஸோ இதுலையுமே வந்து உங்களுக்கு இங்கே வந்து மூணு விதமான மெத்தடில் வந்து இந்த பீசஸ் எல்லாமே கட் பண்ணுறாங்க. ஃபர்ஸ்ட் ஷீட்லேருந்தே கட்டிங் ப்ராசஸ் முடிஞ்சுது. இப்போ செகண்ட் ஸ்டெப்க்கு போகலாமா?
ஸோ இப்போ நம்மளோட குக்கர் வந்து ரெடி ஆக போது. என் கையில வச்சிருக்க குக்கர் சூப்பரா இருக்கா, எப்படி ரெடி ஆகுதுன்றதை பாத்திரலாமா?
என் கையில் வச்சுருந்த அதே ஷீட் தாங்க இது. இதில் வந்து அந்த மிஷின்குள்ளே பர்ஃபெக்டாக வந்து ப்ரெஸ்ட் ஆகணும், ஹீட் ஆகக்கூடாது அப்படின்றதுக்காக ஒரு ஆயில் வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த மிஷினில் வைக்கிறாங்க. அண்ட் இந்த மிஷின் எல்லாமே நான் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாதுங்க. இவ்வளோ பெரிய பெரிய மிஷின்ஸ் எல்லாமே கூட இருக்குமா, நம்ம குக்வேர்ஸ் ரெடி பண்ணுறதுக்கு இவ்வளோ பெரிய மிஷின்ஸ் எல்லாமே கூட தேவைப்படுமா அப்படின்றத நான் இந்த ப்ரேலேடியோட ஃபேக்ட்ரி விசிட் பண்ணிட்டு தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அவ்வளோ பெரிய பெரிய மிஷின்ஸ் எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நிறைய விதமான லேபர்ஸ், அதாவது ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற லேபர்ஸ் வச்சு தான் நம்ம ப்ரேலேடியோட ஃபேக்ட்ரியில் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க.
ஒரு ப்ரெஸ்ஸிங் தான், ஒரு ப்ரெஸ்ஸிங்ல நமக்கு குக்கரோட அந்த பாட்டம் இது வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதுக்கு அடுத்தடுத்த ஸ்டெப்ல இது எப்படி குக்கரா ரெடி ஆகுது அப்படின்றதை பாத்துடலாமா?
கொஞ்சம் லைட்டாக இருக்க அந்த குக்வேரோட திக்னஸை வந்து இனிமேல் அதிகமாக்கிறதுக்காக செகண்ட் ஸ்டெப் ப்ராசஸ்க்கு வந்திருக்கு.
இந்த திக்னஸ் வந்து இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த இந்த பாட்ல வந்து இல்லை, இதுல வந்து நல்ல திக்னஸா வந்து ரெடி பண்ணிருக்காங்க. இந்த எட்ஜ் வந்து கரெக்டா இருக்குல்ல. இதுல வந்து நம்ம குக்கர் லிட் போடுற மாதிரி வந்து கட் பண்ணி கொடுக்கறதுக்கான மிஷின் தான் இது. இங்கதான் கட் பண்ண போறோம்.
ஜென்ரலாக குக்வேர்ஸ் எல்லாமே நமக்கு வெளியூரில் வெளிநாட்டில் அந்த மாதிரி மேனுஃபேக்சர் பண்ணி தான் நம்ம ஊரில் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. பட் ப்ரேலேடியில் நம்ம தமிழ்நாட்டில், அதுவும் நம்ம சென்னையிலே இந்த ஓன் ஃபேக்ட்ரி வச்சு இங்கேயே வந்து நம்ம ஊரில் ரெடி பண்ணணும் அப்படின்றதுக்காக சென்னையிலே இந்த யூனிட் போட்டு ரொம்பவே பிரம்மாண்டமாக பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ நம்ம இதுக்கு முன்னாடி அந்த பிளைனான அந்த பாட்டு தான் வந்து பார்த்தோம். இப்போ அந்த குக்வேர் லிட் வந்து செட் ஆகுறது மாதிரி கட் பண்ணி கொடுத்துருக்கு. இந்த கட் பண்ண குக்வேர்ஸ் எல்லாமே நெக்ஸ்ட் லெவல் சீசனிங்க்கு வந்து ரெடியாக இருக்குது. இதுக்கப்புறமா வந்து அந்த சர்ஃபேஸ் வந்து ஈவனாக இல்லை. இதுக்கு முன்னாடி நம்ம அந்த ஒரே ப்ரெஸ்ட் டைப்பில் தான் வந்திருக்கு. ஸோ அந்த சர்ஃபேஸ் வந்து ஈவனாக இருக்கணும்ல. இப்போ நம்ம இண்டக்ஷன்லாம் வைக்கும்போது ஈவனாக இருந்தால் தான் இண்டக்ஷனில் கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகும். ஸோ அதுக்காக அந்த சர்ஃபேஸுமே வந்து ஈவன் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த கட்டிங்கில் வந்து அந்த எட்ஜஸ் எல்லாமே ஷார்ப்பாக இருந்ததுல அது எல்லாமே வந்து இங்கே கரெக்ட் பண்ணுறாங்க. ஸோ அதெல்லாமே முடிச்சதுக்கு அப்புறமா இந்த குக்வேர்ஸ் வந்து இந்த ஆல்ரெடி ஆயில் அப்ளை பண்ணி தான் இந்த ஷீட்ல இருந்து இந்த குக்வேர் பாட்டம் வந்து ரெடி பண்ணாங்க. அந்த ஆயில் எல்லாமே எக்ஸஸா இருக்க ஆயில் எல்லாமே இங்க வாஷ் பண்ணிட்டு நெக்ஸ்ட் லெவல் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான ஒரு பேட்டர்ன் அது ரெடி பண்றதுக்காக தான் இந்த குக்வேர்ஸ்லாம் ரெடி ஆகுது.
நம்ம ரெகுலரா பாக்குற சாண்ட்விச் பேஸ் எல்லாருக்குமே வந்து சின்ன குக்கர் சாண்ட்விச் பேஸா இருக்கும். இந்த சாண்ட்விச் பேஸ் எப்படி செட் பண்றாங்கன்னு பாத்துடலாம்.
வாஷ் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா அந்த சர்ஃபேஸ வந்து நல்லா ஒரு கிளாத் வச்சு தொடச்சிட்டு அதுக்கப்புறமா நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து ஸ்டார்ட் பண்றாங்க. என்ன அந்த ஸ்டெப்னு தானே பார்க்கணும்ல. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஃபேவரட் வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட்விச் பேஸ் குக்வேர்ஸ் வாங்குறோம், சாண்ட்விச் பேஸ் குக்வேர்ஸ் வாங்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்போம்ல. அந்த சாண்ட்விச் பேஸ் எப்படி ரெடி பண்றாங்கன்னு பார்த்துடலாமா? ஸோ அதுக்கு வந்து அந்த சர்ஃபேஸ்ல வந்து ஒரு லிக்விட் மாதிரி ஒன்று அப்ளை பண்றாங்க. அதுக்கு மேல அலுமினியம் ஷீட், அது நல்ல திக்னஸான அலுமினியம் ஷீட் வந்து வைக்கிறாங்க. அந்த ஷீட் வச்சுட்டு அதுக்கு மேலேயுமே வந்து அகைன் அந்த லிக்விட் மறுபடியும் அந்த அலுமினியம் சர்ஃபேஸ்லயுமே வந்து அப்ளை பண்றாங்க. அதுக்கு மேல ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல ஒரு கேப் மாதிரி, அதாவது அது ஒரு ஷீட் மாதிரி தான் இருக்கு.
இது எங்க ரெடி ஆகுது?
அந்த கேப் வச்சு அதை வந்து ஃபிக்ஸ் பண்றாங்க.
ஆ
இது ஃபிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா தான் இதோட ஃபைனல் ஒர்க்கே இருக்கு.
ஆ அங்க அப்ப இப்போ ரெடி ஆயிட்டு இருக்கா?
இது மேல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நாலு பக்கமும் அந்த ஷீட் வந்து கொஞ்சம் கூட மூவ் ஆகாத அளவுக்கு நாலு பக்கமும் டேப் போட்டு ஃபிக்ஸ் பண்றாங்க. சொன்னா சத்தியமா நம்ப மாட்டீங்க. அண்ட் இந்த சாண்ட்விச் பேஸ் வந்து ஹீட் பண்றாங்க. அந்த ஹீட் பண்றது வந்து பாத்தீங்கன்னா அப்ராக்ஸா வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் டிகிரி செல்சியஸ்ல இந்த ஹீட் ப்ராசஸ்ல அந்த சாண்ட்விச் பேஸ் வந்து ஸ்டிக் பண்றாங்க. அண்ட் இந்த கூலிங் ப்ராசஸ்மே ஹண்ட்ரட் டிகிரி செல்சியஸ் தேவைப்படுதுங்க. அப்போதான் அந்த அலுமினியம் ஷீட் கரெக்டா மெல்ட் ஆயிட்டு நம்மளோட பேஸோட கரெக்டா ஃபிக்ஸ் ஆகுது. நிறைய பேர் நம்மளோட சேனல்லுமே வந்து நிறைய வந்து கமெண்ட்ஸ் வந்து சொல்லியிருக்கீங்க, இந்த சாண்ட்விச் பேஸ் வந்து எடுத்துட்டு வந்துச்சு, எனக்கு தனியா வந்துச்சு அப்படின்னு. பட் ப்ரேலேடியில நான் பார்த்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இல்லை அதுக்கு மேலேயுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த சாண்ட்விச் பேஸ் வந்து பர்ஃபெக்டா இருக்கணும் அப்படின்றதுக்காகவே வந்து பர்ஃபெக்டா வந்து ஹீட் பண்ணி அதுக்கப்புறமா வந்து ஒர்க் பண்றாங்க. இந்த சாண்ட்விச் பேஸ் நீங்க நினைச்சாலும் எடுக்கவே முடியாது, அந்த அளவுக்கு செம்ம ஸ்ட்ராங்கா இருக்கு. ஏன்னா நான் இந்த சாண்ட்விச் பேஸ்ல கொஞ்சம் அந்த மெஷர்மெண்ட் வந்து கொஞ்சம் ஸ்லிப் ஆயிடுச்சு அப்படின்னா அதை வந்து மறுபடியும் வந்து அந்த சாண்ட்விச் பேஸை டோட்டலா ரிமூவ் பண்ணிட்டு மறுபடியும் வந்து நியூ பீஸா வந்து செட் பண்றாங்க. இந்த சாண்ட்விச் பேஸ்மே வந்து நமக்கு இண்டெக்ஸ்ல வந்து பர்ஃபெக்டா இருக்கணும் அப்படின்றதுக்காக மறுபடியும் வந்து ஒரு ப்ரெஸ்ஸிங் டைப்ல வந்து கொடுக்குறாங்க. ஏன்னா இந்த சாண்ட்விச் பேஸ்ல வந்து கொஞ்சம் அந்த சர்ஃபேஸ்ல வந்து ஈவனா இல்லை அப்படின்னா வந்து நமக்கு அந்த வைப்ரேஷன்ல வந்து கீழே வந்துரும் அப்படின்றதுக்காகவே வந்து மறுபடியும் அந்த சாண்ட்விச் பேஸ்லயுமே ஒரு ஒர்க் பண்றாங்க. இதுக்கு முன்னாடி நீங்க பார்த்தப்ப தெரிஞ்சிருக்கும், இந்த ஸ்கேல் வந்து கரெக்டா வந்து இல்ல, கொஞ்சம் அப்படியே மேடு பள்ளமா இருந்தது.
கரெக்டா இருக்கு.
பட் இப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த ஸ்கேல் வந்து பெர்ஃபெக்ட்டா வந்து அப்படியே ஒரே லைன்ல இருக்கு. இந்த மாதிரி நீங்க ஸ்வைப் பண்ணும்போது அந்த சர்ஃபேஸ் வந்து ஈவனா இல்லைன்னா அப்படியே வந்து சுத்திட்டே வருமா. அந்த சர்ஃபேஸ் ஒர்க் வந்து கரெக்டாக ஃபினிஷ் ஆயிருந்தா மட்டும்தான் இந்த மாதிரி ஸ்வைப் பண்ணும்போது கூட ரொட்டேட் ஆகாம ஒரே இடத்துல இருக்குமா. சூப்பராக இருக்குல்ல? இந்த ஒரு சர்ஃபேஸ்ல கூட இவ்வளோ ஒர்க் பண்ண முடியுமா அப்படின்றதை இப்போதான் நான் பார்க்குறேன்.
ஸோ குக்கர் வந்து நம்ம ஆல்ரெடி அங்கே பாலிஷ் வந்து பார்த்தோம். ஸோ ஒரு சைடு வந்து குக்கர் அண்ட் ஒரு சைடு வந்து லிட் வந்து இந்த மாதிரி பாலிஷ் ப்ராசஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் இங்க வந்து கொண்டு வராங்க. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்த சாண்ட்விச் பேஸ் இருக்குல்ல, இதை வந்து மேட் ஃபினிஷ்ல வந்து ஒர்க் பண்றதுக்காக தான் இந்த ஸ்டெப்பு கொண்டு வராங்க.
இந்த மேட் ஃபினிஷ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இண்டக்ஷன்ல பர்ஃபெக்டாக வந்து சப்போர்ட் ஆகிறதுக்காக அந்த பேஸ் ஃபுல்லாகவே வந்து மேட் ஃபினிஷ்ல ரெடி பண்றாங்க.
இந்த மேட் ஃபினிஷ் ஒர்க் முடிஞ்சதுக்கு அப்புறமா நெக்ஸ்ட் வந்து ஸ்பாட்டிங்க்கு போகுது. அதாவது நம்ம குக்கர் ஹேண்டில், அதாவது குக்கரில் லிட்ல வந்து ஹேண்டில்ஸ்லாம் வைக்கிறதுக்காக அந்த ஸ்பாட் பண்ணுறாங்க. இந்த ஹேண்டிலுக்கு வைக்கிற இந்த ஸ்பாட்டிங் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது தெரியுமா? ஒரு பெரிய சுத்தியில் வச்சு தட்டுனா கூட கொஞ்சம் கூட அசையலை, அந்த அளவுக்கு செம்ம ஸ்ட்ராங்காக வச்சுருக்காங்க. லிட்ல ஸ்பாட்டிங் பண்ணுறதை நம்ம பார்த்தாச்சு. அடுத்ததாக குக்கர்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா சேம் பேட்டர்னில் அந்த ஹேண்டிலுக்கு வந்து ஸ்பாட்டிங் பண்ணுறாங்க.
ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம அங்கே பீஸ் கட் பண்ணதை பார்த்துருப்போம். ஸோ அங்கே கட் பண்ணி அந்த மாதிரி ஸ்லைஸ் பீஸ் வந்து செகண்ட் மெத்தட், அதாவது ப்ராசஸ் டூக்கு வருது. ஸோ இந்த மெஷின்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஒரே ஒரு இந்த மெட்டீரியல்ஸ் வச்சு லிட், அதாவது ப்ரெஷர் குக்கரோட லிட் வந்து ரெடி பண்றாங்க. ஸோ அங்கே நம்ம பிளைனை பார்த்த அந்த ஒரு ஷீல்டு வந்து எங்க லிட்டா வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ல வந்து ப்ராசஸ் ஆயிருக்கு. ஸோ இதுக்கப்புறம் செகண்ட் ஸ்டெப் போகும்போது இது வந்து குக்கர் லிட்டா வந்து கன்வெர்ட் பண்ணிடுவாங்க. ஓகே, அந்த குக்கர் லிட் வந்து நம்ம அங்க ப்ரெஸ்ட் டைப்ல பார்த்தோம். ஸோ ப்ரெஸ்ட் டைப் முடிஞ்சு வந்து தேர்ட் ப்ராசஸ்க்கு வந்திருக்கு. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம குக்கர் லிட் வந்து நம்ம கரெக்டா ஒரே ஈவனா இருக்கும். பட் இதுல நீங்க பார்த்தாலே தெரியும் இல்லையா, அந்த எட்ஜ் எல்லாமே அதிகமா இருக்கு. ஸோ இந்த மிஷின்ஸ்ல கொடுத்து அந்த எட்ஜஸ் எல்லாமே கட் பண்ணி பர்ஃபெக்ட் ஃபினிஷிங்ல ரெடி பண்றாங்க. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா அன்ஈவனா இருக்க அந்த லிட் வந்து இந்த ஸ்டெப் முடிஞ்சு ஃபினிஷிங் பண்ணி கரெக்டா பர்ஃபெக்டா வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம குக்கர் லிட் வந்து நெக்ஸ்ட் ப்ராசஸ் வந்து கட்டிங் டைப்ல வந்து போகுது, அதையும் பார்த்துடலாம் வாங்க.
ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ப்ரெஷர் குக்கர்ஸ் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். எதனால? நல்ல ஒரு ஷைனிங்காக இருக்குது, ஒரு கிளாஸி லுக்கில் இருக்குது அப்படின்றதுனால தானே. ஸோ இந்த குக்கர்ஸ் வந்து நல்லா ஷைனிங்காக இருக்கிறதுக்காகவே இந்த பாலிஷ்ட் ஒர்க் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா மேனுவல் டைப்பில் தான் வந்து பண்ணுறாங்க. இந்த ப்ரேலேடியோட ஃபேக்ட்ரிக்குள்ளே எவ்வளோ தான் ஹைடெக்கான மிஷின்ஸ் இருந்தாலும் பட் இந்த பாலிஷ்டு மட்டும் ஃபுல் அண்ட் ஃபுல் மேனுவலாக தான் பண்ணுறாங்க. எதனால தெரியுமா? மிஷின்ஸில் வந்து அவங்க எதிர்பார்க்குற மாதிரி கஸ்டமர்ஸ்க்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பர்ஃபெக்டாக வந்து கொடுக்க முடியாது. பட் அதை மேனுவலாக பண்ணும்போது ஃபுல்லாக வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அவுட்புட் நமக்கு கிடைக்கும் அப்படின்றதுக்காகவே நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறவங்கள மட்டுமே வச்சு இந்த polish work full and full பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே, இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம குக்கர் லிட் வந்து ஒரே பிளைனாக இருந்ததுல இப்போ அந்த நம்ம குக்கருக்கு செட் ஆகிற மாதிரி அந்த எட்ஜஸ் எல்லாமே கட் பண்ணி கொடுக்கணும்ல, அந்த ப்ராசஸ்க்கு தான் நம்மளோட லிட் வந்திருக்கு. ஸோ இந்த ப்ராசஸ் முடிஞ்சதுக்கப்புறமா அந்த இப்போ நீங்கள் பார்த்தாலே தெரியும், இதுக்கு முன்னாடி நம்ம உள்ளே கொடுக்கும்போது ஒரு பிளைனான லிட் கொடுத்தோம். இப்போ வந்து அந்த குக்வேருக்கு செட் ஆகிற மாதிரி அந்த சைடில் உள்ள அந்த எட்ஜஸ் எல்லாமே கட் பண்ணி பர்ஃபெக்ட் குக்வேர் லிட்டாக ரெடி ஆகிட்டு வெளில வந்திருக்கு.
நம்ம குக்கர் போடுற விசில், அப்புறம் இங்க வந்து சேஃப்டி அதோட ஹோல்ஸும் இங்கே தான் வந்து போடணும்.
ஓகே, இப்போ நம்ம ப்ரெஷர் குக்கரோட லிட்ல வந்து விசில் போடுறதுக்கான அந்த ஹோல்ஸும் அண்ட் சேஃப்டி வால்வ்ஸ் போடுறதுக்கான அந்த ஹோல்ஸும் பண்ண போகிறோம். அவ்வளோதான். இப்போ நம்ம ப்ரெஷர் குக்கரோட அந்த விசில் போடுற அந்த ஹோல்ஸும் அண்ட் சேஃப்டி வால்வ்க்கான ஹோல்ஸுமே போட்டு வந்தாச்சு.
இதுல வந்து
விசில் வழியாக அந்த ப்ரெஷர் ரிலீஸ் ஆகலை அப்படின்னா இந்த பிஆர்எஸ் கட்டிங்கிற ஒரு பேட்டர்ன் மூலமா வந்து நமக்கு ப்ரெஷர் வந்து ரிலீஸ் ஆகும். ஸோ அந்த பிஆர்எஸ் கட்டிங் தான் இப்போ பண்ண போகிறாங்க.
அது நம்ம குக்கர் ஹேண்டிலுக்கு ஆப்போசிட்ல வரும். ஒருவேளை ப்ரெஷர் இதுல ரிலீஸ் ஆகலைன்னா இது வந்து ரிலீஸ் ஆயிடும்.
இது வரைக்கும் பிரேலேடியோட குக்வேர்ஸில் நான் இந்த அளவுக்கு கவனிச்சதில்லை. பட் இப்போ தான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். ஒரு சின்ன சின்ன பின் அந்த ஸ்பாட் பண்ணுறது கூட வந்து அந்த எட்ஜஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கணும், ஷார்ப்பாக இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக அதை கூட கரெக்ட் பண்ணுறாங்க.
ஸோ ஃபர்ஸ்ட் இதுல வந்து பபிள்ஸ் வந்ததுக்கு அப்புறமா இது வழியா அந்த ப்ரெஷர் ரிலீஸ் ஆகும். அதுக்கான இந்த குட்டி ஹோல்ஸ் இங்க தான் வந்துருக்கும். ஸோ ஃபைனலா இந்த செக்ஷன்ல தான் எல்லா குவாலிட்டி செக்கிங் எல்லா ஒர்க்குமே முடிஞ்சு, ஸோ இங்க இருந்து தான் நமக்கு நம்ம வீட்டு கிச்சனுக்கு குக்வேர்ஸ் வந்து டிஸ்பேச் ஆகிறதுக்கு இங்க வந்து பேக்கிங் செக்ஷன் நடந்துட்டு இருக்கு. ஸோ இந்த பேக்கிங்லயுமே வந்து உங்களுக்கு ஒரு ஒரு சின்ன சின்ன பின் கூட வந்து குவாலிட்டி எப்படி இருக்கு, அந்த ப்ரெஷர் கூட எப்படி பேலன்ஸா இருக்கா, கரெக்டா இருக்கா அப்படின்னு சின்ன சின்ன பாயிண்ட் கூட வந்து இங்க வந்து குவாலிட்டி செக்கிங் முடிச்சு அதுக்கப்புறமா தான் இந்த பேக்கிங்கே வந்து சென்ட் பண்றாங்க. ஸோ ப்ரே லேடியில வந்து பாத்தீங்கன்னா ப்ரே லேடி அந்த நேம்க்கு ஏத்த மாதிரி இந்த பேக்கிங் செக்ஷன் ஃபுல்லா மட்டும் இல்லாம எயிட்டி பர்சன்டேஜ் மேல உமன்ஸ்க்கு மட்டும் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்கள வந்து ஒர்க்ல வந்து ஸ்டே பண்ணியிருக்காங்க.
நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி பிரேலடியில் ஒரு ஒரு ஸ்டெப்புமே வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக ஆள் வச்சு அந்த ஸ்டெப் கரெக்டாக ஃபினிஷ் ஆயிருக்கா அப்படின்றத ஒரு சின்ன சின்ன பாயிண்ட்ஸ் கூட கரெக்டாக நோட்டீஸ் பண்ணுறாங்க. குக்வேர் லிட்ல ஹேண்டில் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்டெப், அதை வந்து கரெக்ஷன் பண்ணுறதுக்கு இன்னொரு ஸ்டெப், அந்த பாட்டம் அதாவது குக்கரோட பாட்டமில் அந்த ஹேண்டில் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்டெப், அதை கரெக்ஷன் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்டெப், இந்த மாதிரி நிறைய ஸ்டெப்லாம் தாண்டி தாங்க நம்ம வீட்டுக்கு இந்த ப்ரெஷர் குக்கர் வருது.
இப்போ இந்த ஸோ இப்போ நமக்கு லிட்ல வந்து இந்த சேஃப்டி வால்வ் இருக்கும்ல, ஸோ இதை வந்து இன்சைட்ல வச்சு டைட் பண்ற ஒர்க் தான் இங்க போயிட்டு இருக்கு. இவங்க வந்து ப்ரெஷர் குக்கர் நமக்கு விசில் போடுறோம்ல, அந்த ப்ரெஷர் குக்கர் விசிலுக்குள்ள நீடில்ஸ் வந்து இவங்க வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நமக்கு வர அந்த குக்கர்ஸ் வந்து நான் ஆல்ரெடி வந்து சொல்லியிருந்தேன், நிறைய ப்ராசஸ்லாம் தாண்டி நம்ம கொடுக்குற குக்கர் வந்து சேஃப்டியா இருக்கா அப்படின்ற ஃபுல் செக்அப் வந்து இங்கே தான் நடக்குது. இன்கேஸ் இந்த குக்கர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து குவாலிட்டி இல்லை, இது ஏதாச்சும் பபிள்ஸ் வந்துச்சு, ஏர் வந்து ரிலீஸ் ஆச்சுன்னா மறுபடியும் இதை வந்து ரிட்டர்ன் பண்ணிடுறாங்க. மறுபடியும் அந்த ப்ராசஸ்லாம் முடிச்சு அதுக்கப்புறமா தான் இங்க வருது. ஸோ இதுக்கப்புறம் இதுல வந்து நம்ம அந்த குவாலிட்டி செக்கிங் முடிச்சதுக்கப்புறம் டேரக்டா நம்ம வந்து பேக் பேக்கிங்க்கு வந்து சென்ட் பண்றாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த ப்ரெஷர் குக்கர்ல நமக்கு எந்த இஷ்யூஸுமே வராத அளவுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் பேக்கிங்க்கு மூவ் ஆயிடுச்சு.
நெக்ஸ்ட் ஸ்டெப் நம்ம பிரேலேடியோட லோகோ பிரிண்ட் பண்ணுறதுக்காக இந்த லேசர் டைப்பில் வந்து லோகோ பிரிண்ட் ஆகிட்டு இருக்கு.
ஸோ ஃபைனலி ப்ரேலேடியோட லோகோ போட்டு நம்மளோட ப்ரெஷர் குக்கர் ரெடி ஆயிடுச்சு.
அடுத்த ஸ்டெப் தாங்க நிஜமாக நான் எதிர்பார்க்கவே இல்லை. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா விசிலுக்கு வந்து ஒரு செக்கிங் வந்து தனியாக நடக்குது. அந்த விசில் வந்து ஒன் கேஜி வெயிட்குள்ளே அந்த ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிட்டு கரெக்டாக அந்த விசில் வரணும் அப்படின்றதுக்காக அந்த ஒரு விசிலில் கூட இவ்வளோ ப்ராசஸிங் செக் பண்ண முடியுமா அப்படின்றதையும் நான் இப்போ தான் பார்க்குறேன்.
இதில் வந்து உங்களுக்கு விசில் இன்கேஸ் வந்து ஏதாச்சும் டேமேஜாக இருந்தது அப்படின்னா அந்த ப்ரெஷரில் மேலே வந்த வாக்கில் அப்படியே வந்து ஸ்டாப் ஆகிடுது. அந்த மாதிரி ஒரு லைட்டாக ஒரு அந்த விசிலில் வந்து ஏதாச்சும் ப்ராப்ளம் இருந்தது அப்படின்னா அதை உடனே இமீடியட்டாக த்ரோ பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறமா வந்து புதுசாக பர்ஃபெக்டாக இருக்க மாதிரி ஒரு விசில் மட்டும்தான் வச்சு நம்மளோட ப்ரெஷர் குக்கருக்கு ஃபிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறமா பேக்கிங் செக்ஷனுக்கு மூவ் ஆகுது. பேக்கிங் கூட ஃபுல் அண்ட் ஃபுல் பர்ஃபெக்டாக வந்து பண்ணுறாங்க. இந்த ஷிப்பிங்கில் வந்து இந்த ப்ராடக்ட் வந்து டேமேஜ் ஆகாமல் இருக்கணும், அது ஷேக் ஆகாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக வந்து இது வரைக்கும் எந்த பிராண்ட்லையுமே இல்லாத அளவுக்கு நம்ம ப்ரேலேடியில் இன்சைடில் குக்கர் பாட்டம்க்கு ஒரு கார்ட்போர்ட், அந்த லிட் வைக்கிறதுக்கு அதுக்கு ஒரு தனியாக வந்து ஒரு கார்ட்போர்ட், இது மாதிரி கொஞ்சம் கூட ஷேக் ஆகாத அளவுக்கு பர்ஃபெக்டாக எல்லாமே ஒரு ஒரு ப்ராடக்ட்டும் செக்லிஸ்ட் போட்டு அதுக்கப்புறமா பேக்கிங் பண்ணி டிஸ்பேட்ச்க்கு ரெடி பண்ணி வைக்கிறாங்க. அவ்வளோதான், உங்கள் வீட்டு கிச்சனுக்கு வர ப்ரேலேடியோட குக்வேர் ரெடி ஆயிடுச்சு.
ஃபைனலி நம்ம ஸ்டார்டிங்ல நான் சொன்ன மாதிரி ஒரு ஷீல்டுல இருந்து இந்த ஒரு ப்ரெஷர் குக்கர் நமக்கு ரெடி ஆகிறதுக்கு இவ்வளோ பேர் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ நம்ம இது வரைக்கும் நம்ம ரெகுலரா கடைக்கு போறோம், ஒரு ப்ரெஷர் குக்கர் பாக்குறோம், கரெக்டா இருக்கா, எல்லாம் ஃபிட்டிங்லாம் கரெக்டா இருக்கா இப்படின்னு வந்து பார்த்துட்டு நம்ம அந்த ப்ரெஷர் குக்கர் எடுத்துட்டு வந்துடுறோம். பட் ஒரு ப்ரெஷர் குக்கர்ல இவ்வளோ ஒரு ஹிஸ்டரி இருக்கும்னு நானே இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுக்கிட்டேன். இதுக்கப்புறம் நீங்க ஒரு ஒரு குக்கர் போய் பார்க்கும்போதும் கண்டிப்பா உங்களுக்கு இந்த மெமரிஸ் எல்லாமே ஞாபகம் வரும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ எல்லா ப்ராசஸுமே முடிஞ்சு இது எல்லாமே வந்து பேக்கிங்க்கு வந்து ரெடியா இருக்கு. ஸோ இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பேக் பண்ணி பாக்ஸ்ல போட்டு டிஸ்பேட்ச்க்கு ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ ஃபைனலி நம்ம வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. இதுக்கப்புறம் இன்னும் நெக்ஸ்ட் வீடியோல பிரேலேடியோட இன்னும் சூப்பரான ப்ராடக்ட்லாம் உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கு. ஸ்டேடியோட Meena's Chettinad Samayalarai. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோக்காக வெயிட் பண்ணுங்க. உங்களுக்கான சர்ப்ரைஸான நிறைய ப்ராடக்ட்ஸ்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கு.